வணக்கம் அன்பர்களே. வேதாத்திரிய யோகா மீண்டும் வேதாத்திரிய சேனலாக மாறிவிட்டது. காரணம், நாம் வேதாத்திரியத்தை கவனித்து வருகிறோம். இந்த வேதாத்திரியத்தில் சில உண்மைகளையும் புரிந்து கொள்ளப் போகிறோம். அதற்காக மற்றொரு பாணியில், அதாவது வேதாத்திரியத்தை இன்னும் ஆழமாக நன்கு புரிந்து கொள்வதற்கு இது நிச்சயமாக உதவும் என்று சொல்லலாம். அதற்காக ஒரு புது முயற்சியாக ஒரு தளத்திலேயே பலதரப்பட்ட விஷயங்களை நாம் கலந்து ஆராயப் போகிறோம். அதற்கான ஒரு முன்னோட்டமாக நான் சமீபத்தில் ஆரம்பித்திருந்த Akash technologies and cultural education என்ற ஒரு நிறுவனத்தின் வழியாக செரிவியோ என்ற அமைப்பின் கீழ் சில கருத்துக்களை நாம் இங்கே கலந்து ஆலோசிக்கப் போகிறோம். இது என்னவென்றால் இன்னொரு வடிவம் என்று சொல்லலாம். வேதாத்திரிய யோகத்திற்கு ஒரு வழி தருவதாக நாம் இதை சொல்ல முடியும். மிக எளிமையாக யோகத்திற்கு வராதவர்களும் கூட ஆர்வம் கொண்டு வேதாத்திரியத்தில் இணைந்து பயணிப்பதற்கு இந்த முறை உதவும் என்று நம்பலாம். இது எப்படி என்றால், ஒரு தலைப்பின் கீழ் ஆராய்ச்சியாக நாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் அதில் கவனத்தை செலுத்தலாம். இதனுடைய வடிவம் எப்படி இருக்கும் என்றால், வேதாத்திரியத்தில் மௌனம் என்ற ஒரு வகுப்பு நடக்கும் பொழுது நாம் அமைதியாக இருப்போம், பேச மாட்டோம். எந்த ஒரு வகையிலும் வார்த்தைகள் எழாத ஒரு முழுமை நிலைக்கு நாம் நின்று விடுவோம். எழுத்தும் இல்லை, பேச்சும் இல்லை, வெளி எண்ணமும் இல்லை. ஆனால் உள்நோக்கமாக ஒரு எண்ணம் இருக்கும். நான் யார் என்ற ஒரு தேடுதல் மட்டுமே நமக்குள்ளே இருக்கும். நம்மை யாரும் தொந்தரவு செய்ய மாட்டார்கள்.
நம்மோடு யாரும் பேச மாட்டார்கள். ஆனால் இந்த மௌனம் குறித்த விஷயத்தை யாராவது நமக்கு சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட வகுப்பில் அந்த பாடங்கள் நமக்கு கிடைக்கும். நாம் அதை கேட்டுக்கொள்ளலாம், தவம் செய்யலாம். பிறகு வழக்கமான நம்முடைய கடமைகளை செய்து கொண்டிருக்கலாம். உறக்கம் வந்தால் தூங்கலாம். இது மௌனத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு ஒழுங்குமுறை. அதுபோல இப்பொழுது நான் இந்த பேசிக்கொண்டிருக்கிற இந்த காணொளியில் நீங்கள் நான் பேசுவதை கேட்கலாம். கருத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நான் என்ன சொல்கிறேன் என்பதை நீங்கள் கேட்டுக்கொண்டே வந்தால் போதுமானது. இதை ஒரு தவம் போல நீங்கள் செய்யலாம். எப்படி என்றால், ஒரு தவம் தொடங்குவதற்கு முன்னால் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிமுறையும் இங்கே தேவையில்லை. அதற்கான அவசியமும் இல்லை. வெறுமனே நீங்கள் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறீர்களோ அந்த நிலையில் அமர்ந்து கொண்டு அப்படியே கவனித்தால் போதுமானது. உங்களுடைய கவனம் மட்டும் இங்கே இருக்க வேண்டும். நான் என்ன சொல்கிறேன் என்ற ஒரு கவனத்தை மட்டும் வைத்துக் கொள்ளலாம். அதை ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வெறுமனே நீங்கள் கேட்டுக்கொண்டே அதை கடந்து போய்கொண்டே இருக்கலாம். பிறகு இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அதை நீங்கள் யோசித்து பார்த்து கற்ற விஷயங்களை ஆராய்ந்து பார்க்கலாம். அப்படி இந்த விளக்கத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதற்குரிய விளக்கத்தை செரெவியோ எனும் தளத்தில் நான் ஏற்கனவே ஒரு காணொலியாக தந்திருக்கிறேன். அந்த இணைப்பும் இந்த விளக்கத்தில் கீழே இருக்கிறது. அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இப்படி நாம் இந்த ஆய்வை தொடங்கலாம். எல்லோரும் கண்களை மூடிக்கொண்டு கவனமாக நான் பேசுவதை கேட்டுக்கொண்டே வரலாம். ஒரு தவம் போல ஒரு எண்ணங்கள் இல்லாத ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்துவிடலாம். மேலும் இந்த பதிவில் நாம் எண்ணங்களை குறித்து தான் பார்க்க போகிறோம். நமக்கும் எண்ணங்களுக்கும் உள்ள தொடர்பு அது எப்படி என்று ஆராயப் போகிறோம்.
எண்ணங்கள் குறித்து உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்கள் இப்போது ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டாம். நான் சொல்லுவதை கவனித்துக் கொண்டு வந்தால் போதுமானது. எந்த ஒரு கருத்துக்கும், அதாவது உங்களுடைய கருத்துக்கு நீங்கள் முன்னெடுக்காது இருங்கள், இயல்பாக இருங்கள், போதும். சொல்லுவதை கேட்கக்கூடிய மனநிலைக்கு வந்துவிடுங்கள், அது போதுமானது. ஒரு எண்ணம் எப்படி எழுகிறது என்று பார்க்கும் பொழுது அது ஒரு அருவி போல இடைவிடாது வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு அருவி கூட ஒரு கோடை காலத்தில் கொஞ்சம் நீர் வற்றி போகலாம். அந்த கோடைக்காலம் மிக வெப்பமாக இருந்தால் அந்த நீர் வராமல் கூட நின்றுவிடும். அருவி காய்ந்து போய் நிற்கும். ஆனால் எண்ணம் வந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கு ஒரு அளவு முறை என்ற ஒன்று இல்லவே இல்லை. கொட்டிக்கொண்டே இருக்கும். எந்த ஒரு நிலையிலும் எண்ணம் இல்லாத நிலை என்பது கிடையவே கிடையாது. ஆனால் யோகத்தில் வந்த பிறகு தவம் செய்யும் பொழுது அந்த எண்ணம் ஓரளவுக்கு கட்டுப்படும். ஏனென்றால் எண்ணத்தை நாம் எண்ணத்தாலேயே ஆராய்கின்றோம். அதனால் வேறு வழி இல்லாமல் அதுவே தன்னை சிறைப்படுத்திக் கொள்கிறது. எண்ணத்தை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? குருமான் Vethathiri Maharishi அவர்களுடைய வார்த்தை இது. அந்த வார்த்தையின்படி அந்த எண்ணம் வந்து கொண்டே இருக்கும். தவம் செய்யும் பொழுது மட்டும்தான் ஒரு அளவிற்கு அது கட்டுப்படும். சராசரி வாழ்வில் நம்முடைய எண்ணம் அது இல்லாத நிலை எப்பொழுது இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, நாம் உறங்கும் பொழுது இருக்கிறது.
உறங்கும் பொழுது எண்ணமும் இல்லை, மனமும் இல்லை, நாமும் இல்லை. இது பொதுவானது. ஆனால் சிலருக்கு கனவுகள் வரும். அப்படி என்றால் அங்கே எண்ணமும் இருக்கிறது, மனமும் இருக்கிறது, ஆனால் நீங்கள் இல்லை. நீங்கள் இருப்பதாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் அங்கே எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது. நீங்கள் ஒரு காட்சி பாவமாக அதை பார்த்து கொண்டே இருப்பீர்கள். விடிந்த பிறகுதான் தெரியும் அது கனவு என்று. அது ஏன் என்று பார்க்கும் பொழுது உங்களுடைய மனம் அந்த அளவிற்கு ஒரு தாக்கத்தை வைத்துக் கொண்டது. அது செயல்பட நேரமில்லை. உங்களுடைய உறக்கத்தை அது பயன்படுத்திக் கொண்டது. இப்படி எண்ணங்கள் இல்லாத நிலை என்று பார்க்கும் பொழுது உறக்கம் மட்டுமே என்று சொல்லலாம். மற்றபடி அந்த எண்ணம் வந்து கொண்டேதான் இருக்கும். இந்த எண்ணம் வருவது என்ற ஒன்று கணக்கு உண்டு. நாமே ஏற்படுத்திக் கொள்ளுவது என்ற ஒரு வடிவமும் உண்டு. இப்பொழுது இந்த காணொளியை நீங்கள் பார்ப்பது கைபேசியிலா, லேப்டாப்லா, அல்லது ஒரு கணினி வாயிலாகவா, அல்லது டேப்லெட் என்று சொல்லக்கூடிய கையில் பிடித்து பார்க்கக்கூடிய வடிவத்திலா என்று பார்க்கும் பொழுது இது எல்லாமே இருக்கலாம். இப்பொழுது இந்த கருவி உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்ற ஒரு கேள்வியை வைத்துக் கொண்டால் உடனே உங்களுக்கு ஒரு எண்ணம் உருவாகும். இதை நான் என்னுடைய முதல் சம்பளத்தில் வாங்கினேன் என்று சிலர் சொல்லலாம். சிலர் எனக்கு பரிசாக கிடைத்தது என்று சொல்லுவார்கள். சிலர் என்னுடைய சேமிப்பிலிருந்து வாங்கினேன் என்று சொல்லுவார். இன்னொருவர் என்னுடைய தந்தையார் வாங்கி கொடுத்தார் என்று சொல்லுவார். இன்னொருவர் என்னுடைய வாழ்க்கை துணை வாங்கி கொடுத்தார் என்று சொல்லுவார். இன்னொருவர் எனக்கு பிரியமானவர் நண்பர் வாங்கி தந்தார் என்று சொல்லுவார். இப்படி சொல்லும்போது யார் வாங்கி தந்தாரோ அவருடைய முகம் ஞாபகம் வரும், அவருடன் நமக்கான தொடர்பு ஞாபகம் வரும், அந்த நட்பு, பழக்கம், மரியாதை எல்லாம் ஞாபகம் வரும். அதை எப்படி வாங்கினோம், என்ன சொல்லி வாங்கினோம், எப்படி மகிழ்ந்தோம், அதற்கு பிரதிபலனாக என்ன செய்தோம் என்ற ஒரு நினைவு பூராமே வந்து கொண்டே இருக்கும். இதன் தொடர்ச்சியாக நமக்குள் அந்த எண்ணங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும்.
அப்பொழுது நாம் அனுபவித்த அதே உணர்வுகள், அந்த சந்தோஷம் வந்து கொண்டே இருக்கும். இது ஒரு வகை. இன்னொரு வகையில், இதை இஎம்ஐ கட்டி நான் வாங்கினேன், ஒரு லோன் போட்டு வாங்கினேன், இன்று வரைக்கும் அதை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சிலர் சொல்லுவார்கள். அங்கே ஒரு வருத்தமும் கூட இருக்கும். கட்ட முடியாமல் சிரமப்பட்டு சில செலவுகளை குறைத்து அந்த பணத்தை இஎம்ஐ கட்டுவதாக சொல்லுவார்கள். அவருக்கும் அந்த பிரச்சனைக்குரிய அந்த எண்ணங்கள் வந்து நின்று அவரை பாடாய்படுத்தும். இப்படி ஒரு எண்ணம் ஒரு பொருளோடு, அந்த சூழலோடு, கருவிகளோடு, தொடர்போடு எப்படி உருவானது என்று பார்க்கும் பொழுது அது இயல்பாக தானாக நிகழ்ந்தது என்று சொல்லலாம். ஒரு சினிமா படம் போல, இந்த காட்சியை யாரோ படம் பிடித்து வைத்தது போல உங்களுக்குள் அந்த நினைவுகள் பதிவாயிருக்கும். ஒரு சிசிடிவி கேமரா போல எங்கே சென்றாலும் அது தேடி எடுத்து பதிவாக்குவது போல இந்த பதிவுகள் உங்களுக்குள் வந்து கொண்டே இருக்கும். முக்கியமாக சிசிடிவி கேமராவோ அல்லது இன்னொரு கேமராவோ தன்னையே தான் பதிவதில்லை, இன்னொரு பிம்பத்தை தான் பதிகிறது. ஆனால் இங்கே நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள். உங்களுடைய அனுபவம், உங்களுடைய பார்வை, உங்களுடைய பேச்சு, நீங்கள் கேட்ட ஒலி, நீங்கள் கேட்ட வார்த்தைகள், நீங்கள் பார்த்த வண்ணம், நீங்கள் தொட்ட உணர்வு, அவர்கள் தொட்ட உணர்வு, இப்படி எல்லாமே உங்களுக்குள் பதிவாகி உள்ளது. ஒரு முழுமையாக நீங்கள் அங்கே இருப்பதை உணர்கிறீர்கள். இதை இன்னொரு விதத்தில் பார்த்தால், ஒரு திரைப்படம் பார்க்கும் பொழுது அது ஒரு திரைப்படம் என்ற ஒரு உணர்வு உங்களுக்கு வராது. முதலில் ஆரம்பிக்கும் பொழுது சில நொடிகள் அது ஒரு திரைப்படம் என்ற ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்கும். நேரம் ஆக ஆக நீங்களே அந்த திரைப்படத்திற்குள் நுழைந்து விடுவீர்கள். நீங்கள்தான் அந்த காட்சியை பார்த்து கொண்டே இருப்பீர்கள் என்று சொல்லலாம். இடைவேளை வரும் பொழுதுதான் நீங்கள் பார்த்தது ஒரு படம் என்ற ஒரு உணர்வு உங்களுக்கு வரும்.
அதுபோல உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் எண்ணமாக தானாக பதிந்து கொண்டே இருக்கிறீர்கள். அதாவது நீங்கள் பதியவில்லை, இந்த தெய்வீக ஆற்றல் பதிக்கிறது. ஏனென்றால் நாம் பதித்தால் கூட இது வேண்டாம் என்று கட் பண்ணி விடுவோம். இது தேவையில்லை, இது வேண்டாம் என்று விட்டுவிடுவோம். ஆனால் அந்த இறையாற்றல் எதையுமே விட்டு வைக்காது, எல்லாவற்றையுமே உங்களுக்குள் பதிந்து நிறைக்கிறது. நீ செய்தாய் என்று அது நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறது. இதை யார் நம்புவார்கள் என்று பார்க்கும் பொழுது நாம் நம்புவோம். ஏனென்றால் நமக்கு தெரியும். ஆனால் மற்றவர்கள் இதெல்லாம் பொய், இறையாற்றல் கிடையாது, இது ஒரு அறிவியல் என்று சொல்லுவார். அறிவியல் என்றால் விளக்கங்கள் என்று சொல்ல கேட்டால் அதற்கு அவரிடம் பதில் இருக்காது. ஏனென்றால் அவருக்கு தெய்வீகத்தின் மேல் நம்பிக்கை இல்லை. இல்லை என்றால் இயற்கை என்று சொல்லுவார். அந்த இயற்கையைத்தான் நாம் தெய்வம் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். நம்மை விட ஒரு உயர்ந்த பிரம்மாண்ட ஆற்றல், முழுமையான ஒரு ஆற்றல், நம்மை காத்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆற்றல், அது தெய்வம் என்று சொல்வதில் என்ன தவறு? ஆனால் ஏற்றுக்கொள்ள பிறருக்கு தயக்கமாக இருக்கிறது. பரவாயில்லை, ஆனால் நமக்கு அது தெரியுமல்லவா? அப்படியான தெய்வீக ஆற்றல் எல்லாவற்றையும் நம்மோடு இருந்து பதிக்கிறது. ஏனென்றால் அதுதான் அதனுடைய அமைப்பு, சட்டம், விதி என்று சொல்லுவார்கள். செயல் விளைவு நீதி என்று மகர்ஷி அவர்கள் சொல்லுவார். எந்த ஒரு செயலும் அங்கே ஒரு பதிவாக வைத்துக் கொள்கிறது. அந்த பதிவு நல்லதோ கெட்டதோ அதற்கான விளைவையும் அது தருகிறது. இந்த பதிவுகள் ஒருபோதும் நம்மை விட்டு பிரிவதில்லை. அடுக்கு அடுக்காக, புள்ளி புள்ளியாக பதிந்து கொண்டே இருக்கிறது. இந்த பதிவுகள் என்னாகும் என்று பார்க்கும் பொழுது நம்முடைய மனோபாவமாக, செயலாக அது வெளிப்படுகிறது.
இப்படி இந்த எண்ணங்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த எண்ணங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது ஒரு தெளிவான தூயதான நமக்கும் பிறருக்கும் துன்பம் அளிக்காத வகையில் அமைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஏனென்றால் நல்லதும் பதிகிறது, கெட்டதும் பதிகிறது. நல்லது என்றால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கெட்டது என்றால் அது ஒரு வினைப்பதிவாகவும் மாறிவிடுகிறது. வினைப்பதிவு என்றால் karma என்ற வினைப்பதிவாக நாம் சொல்லலாம். அந்த தவறை நாம் திருத்த வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. இன்று இல்லாவிட்டாலும் என்றோ ஒரு நாள் அந்த வினையை நாம் தீர்க்க வேண்டும். அப்படி ஒரு கட்டாயத்தை இந்த இயற்கை நமக்கு உருவாக்கி தருகிறது. ஏனென்றால் அந்த தவறை செய்தது நாம், திருத்த வேண்டியதும் நாம் தான். இப்படி இந்த எண்ணங்கள் குறித்த விளக்கத்தை நாம் வாழ்க்கையில் புரிந்து கொண்டால் அந்த எண்ணத்தை எப்படி உருவாக்கிக் கொள்வது என்று நமக்கு தெரியும். ஏற்கனவே இருந்த எண்ணங்களை நம்முடைய நல்ல எண்ணங்களால் திருத்தி அமைக்க முடியும். ஒரு எண்ணத்தை திருத்துவது என்றால் அந்த எண்ணத்தை எடுத்து திருத்துவதல்ல, அதற்கு பதிலாக இன்னொன்றை செய்து மேலடுக்காக ஒன்றை பதிக்கலாம். அப்படி பதிந்து கொண்டே வரும் பொழுது ஏற்கனவே இருந்த அந்த தீய எண்ணங்கள் எழாமல் தடுக்கப்படும். இந்த உண்மையை புரிந்து கொண்டு இனிவரும் காலங்களில் நாம் இந்த எண்ணங்கள் குறித்த தெளிவை வைத்துக் கொள்ளலாம். இதுபோல நாம் மீண்டும் மீண்டும் பல பல தலைப்புகளில் நாம் பேசிக்கொண்டே வரலாம். உங்கள் அனுபவம் எப்படி இருக்கிறது என்பதை Telegram Group மூலமாக நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கலாம். நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.